ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இயேசு ஜெயங்கொடுக்கிறார் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் வருக வருக வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவர் உங்களை அன்போடு அழைத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் கிடைக்காத சிலாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கொஞ்சம் வேலைகள் அங்கங்கே தலைப்பட்டு நிறைவேறிட்டு, ஆனாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பாடகர்கள் பாடவும் கர்த்தர் அதிசயமாக அவர்களை வழிநடத்தவும் தக்க சிலாக்கியத்தை தந்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது நாம் பரிசு வழங்குவதை முடித்துவிட்டு அதன் முன்பாக ஒரு சிறிய ஆராதனை நடத்தி நாம் செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். ஹல்லேலூயா. உற்சாகமாக இருக்கீங்களா? உற்சாகமாக இருக்கீங்களா? சார் உற்சாகமாக இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சரி சார், கொஞ்சம் ஆட்களை கூப்பிட்டு வாங்க, ஏமங்களும் அசைய மாட்டாங்க. சரி பார்ப்போம். ஒவ்வொருவரும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க ஆட்களுக்கு சொல்லி கூப்பிட்டு வாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
வேத பாட போட்டி, வேத வினா போட்டி. இன்னைக்கு வேத பகுதி எது சொல்லுங்க. சரி, பரவாயில்ல. அதாவது தெரிஞ்சிருக்கணுமா முதல்ல. இப்போ அது கூட தெரியாமல் எல்லாரும் வருவாங்க, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக எப்படின்னா, ஒரு தடவை ஆன்சர் பண்ணவங்க திரும்ப ஆன்சர் பண்ணக்கூடாது. சரிதானா? இன்னைக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ப்ரைஸ், எல்லாருக்கும் ப்ரைஸ் உண்டு. நான் போனோட சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யக்கூடாது, வேறு எந்த ஆன்சரும் பண்ணக்கூடாது. வேண்டாம் வேண்டாம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது எந்த காரணம் கொண்டும். சரிதானா? சரி, நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. வந்து 1 நாளாகமத்தில் 29 அதிகாரம், அதில் 9 அதிகாரம் வேண்டான்னே நாங்கள் போட்டிருந்தோம் ப்ராக்கெட்டில், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி 20 அதிகாரம் தான் படிக்க சொல்லியிருந்தோம். வழக்கமாக படிக்கிறவங்க தான் படித்து வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்கள். சரிதானா? அந்தோணி சார் நீங்களும் ஆன்சர் பண்ணலாம், தப்பு இல்லை. நீங்கள் பாஸ்டருங்கிறனால ஆன்சர் பண்ண வேண்டாங்கிறதெல்லாம் கிடையாது. சரி, முதல் கேள்வி. தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் நியாயமும் நீதியும் செய்தான் அவன் யார்? வலது பக்கத்தில் யாரும் ஆன்சர் பண்ணுங்க. தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் நீதியும் நியாயமும் செய்தான் அவன் யார்? நீங்கள் சொல்லுங்க. தெரியல. வலது பக்கம் தான் ஆன்சர் பண்ணணும், இடது பக்கம் கிடையாது. அவங்க தான் சொல்லிட்டாங்க. சரி, தாவீது. சரி, தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் நியாயமும் நீதியும் செய்தான் அவன் யார்? தாவீது. சரி, தாவீதுக்கு எதிராக 2 முறை பெலிஸ்தர் பாளையம் இறங்கின பள்ளத்தாக்கு எது? ரைட் சைடு தான் ஆன்சர் பண்ணணும், லெஃப்ட் வேண்டாம், ரைட் சைடில் சொல்லுங்கள். தாவீதுக்கு எதிராக 2 முறை பெலிஸ்தர்கள் பாளையம் இறங்கினாங்க, அது எந்த பள்ளத்தாக்கு? இடது பக்கம் வேண்டாம், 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 நீங்கள் சொல்லுங்கள். ஆ இல்லை இல்லை இல்லை, இடது பக்கம் கூடாது, வலது பக்கம் தான் ஆன்சர் பண்ணணும். பைபிளை பார்த்து சொல்லக்கூடாது. தாவீது ராஜாவை ஆகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான் பெலிஸ்தர்கள். ஆனால் அவன் ராஜாவை ஆனது பிறகு அவன்கிட்ட யுத்தத்துக்கு வராங்க. ஒரு பள்ளத்தாக்குல 2 தடவை யுத்தம் நடக்குது. சரி, நானே சொல்லி முடிச்சிடுறேன். ரெப்பாயும் பள்ளத்தாக்கு மறந்து போச்சோம். ரெண்டாவது தடவை யுத்தத்துக்கு போகும்போது முசுக்கட்டை செடிகளின் வழியாக செல்கிற இறைச்சலை கேட்ட பிறகு போகணும் ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அந்த 2 தடவை யுத்தமும் பெலிஸ்தர்கள் எங்கே பண்ணாங்க? ரெப்பாயும் பள்ளத்தாக்கில் பண்ணாங்க. சரி, அடுத்தது தாவீது எருசலேமை கைப்பற்றுவதற்கு முன்பதாக அங்கு குடியிருந்தவர்கள் யார்? தாவீது எருசலேமை கைப்பற்றி முதல்ல எருசலேம் வந்து இஸ்ரேல் ஜனங்களுடைய கையில் முழுசுமாக வரல, வேற ஜனங்கள் தான் இருந்தாங்க. எருசலேமை தாவீது கைப்பற்றி அங்கே குடியேறுறாரு. அதுக்கு முன்னாடி அங்கே இருந்தது யார்? ஜனங்கள். அந்த எந்த ஜனங்கள்? அது நிறைய ஜனங்கள் இருக்காங்க இல்லையா? கானானியர், எமோரியர் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜனம் வந்து அங்கே இருந்தாங்க. எங்கே? எருசலேமில். அவங்கள விரட்டிட்டு தான் இவர் எருசலேமில் குடியேறுறாரு. அவங்க யார்? வலது பக்கம் சொல்லுங்க முதல்ல. ஆ ஆ பெலிஸ்தரா? இல்லை இல்லை, உங்களுக்கு தெரியுமா? ஆ அமலேக்கியர் கிடையாது. ஆ யார் யார்? அசிரியரா? சரி, டீச்சர் சொல்லுங்க. எபூசியர். ஆ சரி. அப்புறம் தேவதூதனை கண்டு ஒளித்து கொண்டார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. வலது பக்கம் உள்ளவங்க ஆன்சர் பண்ணுங்க. தேவதூதனை கண்டு ஒளித்து கொண்டார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அவங்க யாரு? இஸ்ரேல் ஜனங்களுக்கு வாதை வந்துச்சு. அந்த வாதை ஆண்டவர் நிறுத்த போகிற நேரம் தாவீது ஆண்டவர்கிட்ட பலியிட போகிறாரு. இடது பக்கம் வேண்டாம், நீங்கள் ஒரு தடவை ஆன்சர் பண்ணவங்க பண்ணக்கூடாது, ஆன்சர் தெரிஞ்சாலும் பண்ணக்கூடாது. யார் யார்?
தாவீதா.
தாவீது தேவதூதனை கண்டு ஒழித்து விடலை, தேவதூதனை கண்டார். தாவீது தேவதூதனை கண்டார். ஆனால் தேவதூதனை கண்டு ஒழித்து கொண்டார்கள். அவங்க யார்? ஏன்னா தேவதூதனுடைய ரூபம்ங்கிறது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்காது. ஏன்னா அவங்க பயங்கர உயரமாக இருப்பாங்க, பெரிய ஆளாக. நம்ம நினைக்கிறோம், நம்ம மனுஷன் மாதிரி நினைக்கிறோம், அவங்க பெரிய உயரமாக இருப்பாங்க நம்மளை விட.
அவங்களை கண்டு பயந்தது யார்? நீங்கள் பைபிளை படிச்சுட்டு பேசணும், நம்ம கெஸ் பண்ணி பேசக்கூடாது. ஒளிந்தவர்கள் யார்? நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஒர்னானும் அவன் குமாரரும். இந்த ஒர்னானின் களத்தில் போய் தான் என்ன செய்றாரு தாவீது? பலி செலுத்துறாரு. அந்த இடத்துல போய் பலி செலுத்துறதுக்காக அந்த இடத்த வாங்கி அந்த ஒர்னானின் களத்தில் தான் என்ன இப்போ எருசலேம் தேவாலயம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? எருசலேம் தேவாலயம் இருக்குல்ல, எருசலேமில் அந்த ஒர்னானின் களத்தில் தான் இருக்குது. அந்த இடத்துல தாவீது அந்த வாதை நிறுத்துறதுக்காக பலியிட போறாரு. அந்த பலியிட செல்லும்போது அந்த ஒர்னான் என்பவனும் அவனுடைய பிள்ளைகளும் ஒளித்து கொண்டார்கள். தேவதனை கண்டு ஒளித்து கொண்டார். ஏன்னா ஒன்று நாளாகமத்திலே கொஞ்சம் கொஸ்டின் கஷ்டமாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக இருக்காது, தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, ரூபனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சேஷ்ட புத்திர பாகம். நீங்கள் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடாது. ரைட் சைடு தான், ரைட் சைடு தான் தாங்க வரும். அதாவது ரூபன் தான் சேஷ்ட புத்திரன். வேண்டாம் வேண்டாம், சேஷ்ட புத்திரன் வந்து ரூபன் தான், சரிதானா? யாக்கோபுக்கு 12 குமாரர்கள் மூத்த ரூபன் தான். அந்த சேஷ்ட புத்திர பாகம் ரூபனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவன் ஒரு பெரிய தவறு செஞ்சான். அந்த தவறு செஞ்சதுனால அந்த சேஷ்ட புத்திர பாகம் அவனுக்கு கொடுக்கப்படாமல் இன்னொரு புத்திரருக்கு கொடுக்கப்படுகிறது. அது யாருக்கு? ரைட் சைடு சொல்லுங்க. எந்த புத்திரருக்கு கொடுக்கப்பட்டது சொல்லுங்க? யூதாவுக்கு இல்லை. சரி, அவங்களுக்கு கொடுத்துருங்க. யோசேப்பின் புத்திரருக்கு கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ இடது பக்கம் ஆன்சர் பண்ணலாம். அம்மோன் புத்திரரை எதிர்த்து போரிட்ட அபிசாய். அபிசாய் வந்து அம்மோன் புத்திரரை எதிர்த்து போரிடுகின்றார். அந்த அபிசாய் வந்து யாருடைய சகோதரன் சொல்லுங்க? இடது பக்கம் யாராவது சொல்லுங்க. அபிஷாய் வந்து யாருடைய சகோதரன்? ஆன்சர் பண்ணவங்க not allowed. Abishai யாருடைய சகோதரன்? சரி, நானே சொல்லிடுறேன். யோவாபுடைய சகோதரன் யோவாப். யோவாப் தான் தாவீது காலத்தில் படைத்தலைவனாக இருந்தார். அந்த படைத்தலைவனாகிய யோவாபுடைய சகோதரன் தான் அபிஷாய். சரி, அடுத்தது இந்த தாவீது கூட நிறைய யுத்த வீரர்கள் இருந்தாங்க அந்த காலத்தில். தாவீது ஒரு லேசான ஆள் கிடையாது, பல லட்சக்கணக்கான யுத்த வீரர்களை வச்சிருந்தார். அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் அவர். தாவீது கூட ஒரு நிறைய கோத்திரத்தார் இருந்தாங்க இஸ்ரேல் ஜனங்கள்ல. நிறைய கோத்திரத்தார் இருந்தாங்க. ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஆட்கள் அவர் கூட இருந்தாங்க. ரூபன் கோத்திரம், லேவி கோத்திரம், இசக்கார் கோத்திரம், எல்லா கோத்திரத்திலையும் அவர் கூட ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தை பற்றி மட்டும் வேதத்தில் என்ன போட்டிருக்குன்னா, சிங்க முகம் போன்ற முகமும் மலைகளில் இருக்கிற வெளிமான் போன்ற வேகமும் உடையவர்களாக இருந்தார்கள் போட்டிருக்கு. முகம் சிங்கம் மாதிரி இருக்குமா, ஓடனா என்ன செய்வாங்களாம், மான் போல வேகமா ஓடுவாங்களாம். அப்படி ஒரு கோத்திரத்தார் இருந்தாங்க. அந்த 12 கோத்திரத்துல ஒருத்தர் தான். அது எந்த கோத்திரம்? வலது பக்கம் உங்களுக்கு சொல்லணும். இஸ்ரவேலா? 12 கோத்திரத்துல ஒரு கோத்திரம்.
ஆ, தான் கோத்திரம் இல்லை, யூதா இல்லை. ஆ, கிடையாது, இல்லை.
அதுதானே இவங்க படிக்கலை.
ம்,
ப்ரைஸ் போதும், ஒரு இடத்துல கொடுத்துருவாங்க.
அப்படியா?
ப்ரிப்பேர் இல்லாமல் நம்ம
சரி. ம்,
ப்ரிப்பரேஷனே இல்லையே.
அதுக்கப்புறம் காத் கோத்திரம் அது சரிதானா? இதில் என்னென்னா, நீங்கள் நிறைய இருந்தாலும் நினச்சிக்கல, சரியாக படிக்கவில்லை, அதான் அர்த்தம். அர்த்தம் அதான். காத் கோத்திரத்தார் தான் சிங்க முகம் போன்ற முகமும் வெளிமான்களை போன்ற வேகம் உடையவர்களாக இருந்தார்கள். சரி, அடுத்தது சவுல் செத்து போனதுக்கு ரெண்டு காரணம் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இடது பக்கம் யாராவது சொல்லுங்க. சவுல் செத்து போனான்னு 1 நாளாகமத்தில் அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு காரணம் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
கர்த்தருடைய செய்கைக்கு கீழ்ப்படியாத
ஆ சரி,
அஞ்சனம்
அஞ்சனம் பார்க்கிறது. ஆ சரி, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமற் போனது நிமித்தமும் அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி சென்றது நிமித்தம், ரெண்டு காரணம் கொடுத்துருக்காங்க. தாவீது ராஜாவுக்கு தோழனாக இருந்தது யார்? இப்போ எந்த சைடில் வேணாலும் ஆன்சர் பண்ணுங்க. இல்லை இல்லை இல்லை, அதாவது நம்ம பிரதர் கூட பிரசங்கத்தில் அந்த ஆளை பற்றி அடிக்கடி சொல்லியிருக்கிறாங்க. தாவீது ராஜாவுக்கு தோழனாக இருந்தது யார் பைபிள் படி? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. யோனத்தான் இல்லை, யோனத்தான் இல்லை. யோனத்தான் தாவீது கூட நெருங்கி தான் பழகினாரு. அவர் யுத்தத்தில் இறந்துட்டார். சவுல் கூட அவரும் இறந்துட்டார். ஆனால் கடைசி வரைக்கும் தாவீதுக்கு தோழனாக இருந்தது யார்? ஊசாயா. சரி. தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபித்தது யார்? இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க. படிச்சிருந்தது யாபேசுன்னு சொன்னது யாரு? ஆ வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதுக்கு என்ன விலக்கி காத்தருளும் அப்படின்னு ஜெபித்தது யாபேஸ். இது வந்து படிச்சு சொல்றதுன்னு நான் சொல்ல மாட்டேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆன்சர் தான். சரி, இந்த ஒரு வாக்கியம் சொல்லுவேன், இது யார் யார்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்லணும். யார் யாரிடம் கூறினது அப்படிங்கிறத சொல்லணும். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. யார் யார்கிட்ட சொன்னார்? உடனே எல்லாரும் சொல்லிடுவீங்க கர்த்தர் அப்படின்னு முதல்ல ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் என்னார்ட்ட சொன்னார்னு சொல்லுங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை இல்லை, கர்த்தர் சொன்னார் இந்த இடத்துல 1 நாளாகமத்தில் நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஆன்சர் பண்ணவங்க பண்ண வேண்டாம், நான் ஒருத்தருமே சொல்லலைன்னா உங்க சைடு வரேன். வலது பக்கம் சொல்லுங்க, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. யார் சொன்னா?
யோசுவா இல்லை. யோசுவா 1 நாளாகமத்தில் வராரா? 1 நாளாகமத்தில் யோசுவாவே வரலையே. 1 நாளாகமத்திலிருந்து எனக்கு ஆன்சர் வேணும். மோசே யோசுவாலாம் அங்கே கிடையாது. அது தாவீது கிட்ட இருந்தா கதையை ஆரம்பிக்கும்.
இல்ல, அதாவது ஒரு டிசிப்ளினா நம்ம எதுக்காக இந்த ப்ரைஸ் கொடுக்கோம் அப்படின்னா, நீங்க வேதத்துல இருந்து கற்று தேரணுங்கிறதுக்காக கொடுக்கோம். அதுக்காக தான் இந்த இப்படி ஒரு
ஏன்னா நீங்கள் கஷ்டப்படக்கூடாங்கிறக்காக தான் 1 நாளாகமத்தில் 29 அதிகாரத்தில் 9 அதிகாரத்தை கேன்சல் பண்ணி 20 அதிகாரம் மட்டும் படிக்க வச்சது எதுக்கு? அப்படியாவது படிச்சுட்டு வரட்டும்னு சொல்லி. ஆனால் நீங்கள் படிக்காமல்,
ஒரு மாசம் டைம் இருக்கும் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம்
அதாவது படிக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு ஆன்சர் பண்ணக்கூடாது. அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஒரு சிலர் தான் படிச்சுட்டு வராங்க. நீங்கள் சொல்லுங்கள் டீச்சர், சார் சொல்லுங்கள். சார் தான் டீச்சர் சரியான்னு சொல்லியிருக்காங்க. தாவீது சாலமோன்ட்ட சொன்னது சரி. நான் சொன்ன சார் தான். ஆமாம். சரி, இதுக்கு ஆன்சர் யாருமே சொல்ல மாட்டீங்க, இதுக்கு ப்ரைஸும் கிடையாது. இருந்தாலும் நான் கேட்குறேன். பைபிளில் ஒருத்தரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, 1 நாளாகமத்தில் ஒருத்தரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவனுடனே கர்த்தர் இருந்தபடியினால் அவன் முற்காலத்திலே அவர்கள் மேல் விசாரணைக்காரனாக இருந்தான். அவன் பேர் பெரிய சூப்பர்வைசரி கேடரில் இருந்திருக்கான் ஒருத்தன். அவனுடனே கர்த்தர் இருந்தபடினால் அவன் முற்காலத்திலே அவர்கள் மேல் விசாரணை கர்த்தனாக இருந்தான் என்று ஒருத்தரை பற்றி 1 நாளாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது யாரு? சொல்லுங்க. பினேகாஸ், கரெக்ட். அவங்க படிச்சிருக்காங்க உண்மையிலே. அசரியான்னு சொன்னீங்களா? அசரியாங்கிற பேர் 1 நாளாகமத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் 1 நாளாகமம் படிக்கல இந்த தடவை. பினேகாஸ் அது கரெக்டான ஆன்சர். ஆமாம், சரி. ஆக இந்த தடவையும் என்ன பண்ணியிருக்கீங்க? நிறைய பேர் சரியாக படிக்கலை. அது போட்டி நடத்தணுமா வேண்டாமாங்கிற அளவில் தான் நாங்கள் இப்போ யோசிச்சுட்டு இருக்கோம். பார்த்துடுங்க, எல்லாரும் படிச்சுட்டு வாங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களை வருத்தப்படுறதுக்காக இல்லை. நம்ம எல்லாருக்கும் என்ன செய்யணும்? பைபிள் நாலேஜ் வேணும், வேத அறிவு வேணும். வேதத்தை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இதை நடத்துகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆதியாகமத்திலேருந்து ஆரம்பித்தோம். இதை சொல்லி முடிச்சிருந்த கதை. ஏன்னா யாரும் படிச்சுட்டு வர மாட்டாங்க. அதனால் சாருக்கு தெரியும், ஆதியாகமத்திலேயே 3 தடவை டெஸ்ட் எடுத்தோம். 3 தடவை டெஸ்ட் நடத்தி அதுக்கப்புறம் தான் என்ன முடிவு பண்ணோன்னா, ஏன்னா யாருமே படிச்சுட்டு வர மாட்டாங்க. அதனால் 3 தடவை டெஸ்ட் படுத்தியும் டெஸ்ட் நடத்தியும் சரியாக யாரும் படிச்சுட்டு வரல. ஏதோ ஒரு 3 பேர் படிச்சுட்டு வருவாங்க, அவ்வளோதான். சரி, இனி பார்த்தோம், இனி இவங்களுக்காக திரும்ப திரும்ப ஆதியாகமத்திலே நம்ம இருந்துட்டு இருக்க முடியாது. நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம். படிக்கிறவங்க படிக்கட்டும், படிக்காமல் இருக்கிறவங்க இருக்கட்டும். சரி, யாத்திராகமம் அப்படி வரிசையாக வந்துட்டோம். 1 நாளாக வரைக்கும் வந்துட்டோம். இது வந்து யாருக்காக? உங்களுடைய பிரயோஜனத்துக்காக தான். வளரணும், வேத அறிவில் வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த மாதம் என்னன்னு சொல்லிடுறேன்.
2 நாளாகமம் 1லேருந்து 18 அதிகாரம் வரைக்கும். ஏன்னா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நோட்டீஸ் வரைக்கும் லேட் ஆகும். 2 நாளாகமம் எத்தனை அதிகாரம் இருக்குது மொத்தம்? 36 அதிகாரம் இருக்குது. 36 அதிகாரத்தில் நேரு பாதி அவ்வளோதான் படிக்க சொல்கிறோம். ஏன்னா நான் படிக்கிறதுக்கு எல்லாரும் கஷ்டப்படுறீங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் சார்கிட்ட சொன்னேன், போன மாதம் பேசும்போது சொன்னேன், சார் 2 நாளாகவும் ஃபுல்லாக வச்சுருவோமே சார்கிட்ட. சார் அப்படி வேண்டாம், பாதி பாதியாக வைங்கன்னு சார் தான் சொன்னாங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோன்னு எல்லாருக்கும் புரியுது. அதனால் நீங்கள் நல்லா படிச்சுட்டு வரணும். அடுத்த தடவையாவது எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். என்ன பார்த்துருங்க. 2 நாளாகமம்
உங்கள் வீட்டில் வந்து நான் கேட்பேன், நான் வாரம் அன்னைக்கு எத்தனை அதிகாரம் படிச்சிருக்கேன்னு கேட்பேன்.
ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ 1லேருந்து 18 அதிகாரம் இன்றைக்கி சொல்லிட்டோம். அடுத்த மாதம் 28 நாள் இருக்குது. அடுத்த மாதம் இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு எத்தனை நாள் இருக்குது? 28 நாள் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படித்தா கூட 18 அதிகாரம் அழகாக முடிச்சிடலாம். ஆனால் ஒரு தடவை படித்தா மனசில் நிற்காது. ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சிங்கன்னா ஞாபகத்தில் நிற்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போது அதாவது இந்த அவனுடனே கர்த்தர் இருந்தபடினாலே அவன் முற்காலத்திலே அவர்கள் மேல் விசாரணைக்காரனாக இருந்தான் அப்படின்னு சொன்னேன். அந்த டீச்சர் கரெக்டாக ஆன்சர் பண்ணாங்க. ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கருத்தாக படிக்காங்க. கருத்தாக படிக்காமல் சும்மா படிச்சிங்கன்னா என்ன செய்ய முடியாது, ஆன்சர் பண்ண முடியாது. கொஞ்சம் புரிஞ்சு நிதானமாக, அதாவது நிறைய படிக்க சொல்ல, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரங்கிறது காலையில் பாதி மத்தியானம் பாதி படித்தாலே படிச்சிடலாம், ஈஸியாக படிச்சிடலாம். ஆமாம், அவர் ரத்னம் ஐயா வந்து படிச்சுட்டு வரேன் படிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாரு.
படிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தை பாடுவேன், படிக்க மாட்டேன்,
வயிறு இதில் இருக்காரோ? சரி சரி, பரவாயில்ல. ஓ அப்படி, சரி சரி சரி, ஆமாம்.
போய் பாட
சரி, இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு வேளை கர்த்தர் சித்தமான அடுத்த மாதத்தில் இந்த ஸ்கூல் படிக்கிற பையங்க பிள்ளைகளுக்கு வேதவனா போட்டி வைக்கலான்னு யோசித்துருக்குறோம் அடுத்த மாதம். ஏன்னா நிறைய லீவு வருது அடுத்த மாதம். நமக்கு வந்து ரெண்டாவது சனிக்கிழமை அக்டோபர் 12 தான் வருது. ஸோ அந்த டைமில் முழு லீவு தான், ஒரு 3 நாள் 4 நாள் எல்லாருக்கும் லீவு இருக்குது. அதனால் அந்த டைமில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வைக்கலாம் அப்படின்னு யோசித்துருக்குறோம். அவங்களுக்கு வேத பகுதி வந்து ஆதியாகமம் 1லேருந்து 10 வரைக்கும். ஆதியாகமம் 1லேருந்து 10 வரைக்கும், 10 அதிகாரம் தான், நிறையா இல்லை. நான் ஆதியாகமம் கூட சரியா சிலர் படிச்சிருக்க மாட்டேன். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சிலருக்கு ஆதி ஒரு போன தடவை போட்டி நடத்தினோம். இயேசு கிறிஸ்து 3 பையங்க தான் வந்திருந்தாங்க. 2 மாதம் முன்னாடி நடத்தணும்ல, ஜூனில் நடத்தணும்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து எந்த ஊரில் பிறந்தாருன்னு ஒருத்தனுக்குமே தெரியல. 3 பையங்க உட்காந்துருக்கா, 3 பேருக்கும் தெரியல இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தாருன்னு சொல்லி. எல்லாரும் மெட்ராஸில் பிறந்தான்னு சொல்லாமல் இருந்தான்.
பைபிள்ல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கேட்குறீங்க.
அதான் அதில் சிலருக்கு வந்து ஆதியாகமம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, அப்படியும் வளர்த்துருப்பாங்க வீட்டில், நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது ரொம்ப மோசமான நிலைமையில சமுதாயம் போயிட்டுருக்கு. செல்ஃபோனில் உள்ள விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா அழகாக சொல்லி தருவாங்க, நம்மளை விட அழகாக செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுவாங்க நம்ம பிள்ளைகள். ஆனால் ஆதியாகமும் தெரியல. ஆதியாகமம் 1லேருந்து 10 அதிகாரம் வரைக்கும் என்ன செய்யுங்க, படிக்க வச்சு அடுத்த தடவை உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் கூட்டுவாங்க. சரிதானா? சரி.